அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம ரஷ்யா உக்ரைன் விவகாரத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாம். இன்று ரஷ்யா மிகப்பெரிய ஒரு தாக்குதல், இதுவரை இல்லாத தாக்குதல். ஒவ்வொரு முறையும் அப்படி தான் சொல்கிறேன், பட் இந்த தடவை நிஜமாவே பெரிய தாக்குதல். இந்த பக்கம் நேட்டோ நாடுகள்லாம் வந்து ரொமானியா போலந்தினுடைய எல்லை பகுதியில் தனது போர் விமானங்களை மேலே பறக்க வச்சுட்டு விர் விர்னு காத்துட்டு இருந்தாங்க. அடிச்சிடலாமா, துவம்சம் பண்ணிடலாமா, உத்தரவிடுங்கள் தலைவரே அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக இருந்தாங்க. கடைசி நேரத்தில் என்ன நிகழ்ந்தது? அமெரிக்கா உக்ரைனுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்றாங்க. இங்கிருந்து கிளம்பி துருக்கி போனார்ல, அங்கே பேச்சுவார்த்தை நடத்த விரும்பலன்ட்டாங்க அமெரிக்கா. நீ நேராக கிளம்பி திரும்பி கியூவுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இடையில் மாஸ்கோவும் அமெரிக்காவும் ஒரு சில இருபத்தெட்டு உடன்படிக்கையை வந்து ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி நிறைய தகவல்கள் அங்கேருந்து வந்த வண்ணம் இருக்கிறது. அதனால் முழுமையான தகவல் ரஷ்யா உக்ரைன் தகவலை பார்த்துடலாம். இந்த தாக்குதல் பெரிய அளவுக்கான தாக்குதலாக, ஏன்னா இது வரைக்கும் வழக்கமாக இரண்டு மூன்று பேர் தான் கிளைம் பண்ணுவாங்க இருந்தது. பட் இந்த தடவை இருபத்தைந்து பேர் இதுவரை இருந்ததாக சொல்கிறாங்க உக்ரைன் தரப்புலேருந்து. அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற விவகாரத்தை எல்லாத்தையும் நம்ம பேச போகிறோம். அதனால் முதல்ல நம்ம எங்கே போகிறோம்? இப்போ நேராக போயிட்டு உக்ரைனுடைய தலைநகரில் காலடி வச்சுட்டு தான் நம்மளுக்கு மற்ற வேலையே. அதனால் கிளம்ப தயாராக இருங்க, சாப்பாடோடு கிளம்பிடுங்க, வேறு வழி இல்லை. கொஞ்ச நேரம் அங்கே பேசிட்டு அப்படியே டீ எல்லாம் குடிச்சிட்டு தான் வரணும் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம அப்படியே கியூவை நோக்கி போகும்போது இடையில ஒரு இரண்டு நாடுகள்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு போயிடலாம். இடையில இறங்கி குறிப்பாக போலந்துடைய பிரைம் மினிஸ்டர் டொனால்ட் டஸ்க் அவர்கள்கிட்ட பேசிடலாம். டொனால்ட் டஸ்க் அவர்களே, உங்கள் நாட்டில் ஒரு இவ்வளோ தூரம், அதாவது அந்த ரயில் பாதையில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு இதை வந்து கட் பண்ணிட்டாங்க, யாரோ இல்லை வெடி வச்சு தகர்த்திட்டாங்கன்றதை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார விசாரணை நடைபெற்று அந்த விசாரணை முடிவில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா ரஷ்யா தான் காரணம், நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, ஓகே. இப்போ இதே கேள்வி தான் நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் மூன்று வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இதுவரை உங்களால் ஒரு சின்ன விசாரணை கூட கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அது காரணமான நபர்கள் யாருன்னு தெரியும். ஆனால் அந்த விசாரணை அறிக்கை இது வரைக்கும் ஏதாவது உங்களால் சமர்ப்பிக்க முடிஞ்சதான்னா சமர்ப்பிக்க முடியல. இது இரண்டுத்துக்கான வித்தியாசத்தை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஸோ அந்த உலகத்துக்கு போலந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவங்க நாட்டில் எது நடந்தாலுமே அது உக்ரைனே செஞ்சாலுமே உக்ரைன் கிடையாது, அது ரஷ்யா தான் சொல்ல வராரு. இது நியாயமா டொனால்ட் டஸ்க் அவர்களே? இன்று ஏன்னா அவர் அதிரடி உத்தரவு கொடுத்துட்டார். இன்றைக்கி வந்து அவ்வளோதான், இப்போ வந்து அபாய கட்டத்தை தாண்டி போயிருக்காங்க. அதனால் எல்லை பகுதியில் இதுக்கப்புறம் போலந்து எல்லாமே வந்து இந்த ஸ்னைப்பர்னு சொல்லிட்டு பிரத்யேகமாக பயிற்சி கொடுத்து வைத்திருக்காங்க.
அவங்களாம் துப்பாக்கி சுட உத்தரவே கொடுத்துட்டாங்க, நீ ஒன்றும் பிரச்சனை சுடு தள்ளிடுப்பா அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் மர்மமான ட்ரோன் எதாவது வந்தாலும் நீ எல்லாம் வெயிட் பண்ண, அதுக்கப்புறம் என்னுடைய உத்தரவுலாம் தேவையில்ல, அடிச்சு நொறுக்கி தள்ளு, தும்சம் பண்ணுன்றாங்க. அப்போனா நம்ம அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலையை புரிந்து கொள்ள முடிகிறது. நம்மளே கொஞ்ச நேரம் அங்கேருந்து போலந்தில் பேச்சுவார்த்தை நடத்தினா நம்மளே போட்டாலும் போட்டுருவாங்க, அங்கேருந்து கிளம்பிட வேண்டியது தான். காரணம் ரஷ்யா அனுப்பின ஆளான்னு கேட்டுருவாங்க. அதனால் அங்கேருந்து கிளம்பலாம். கிளம்புறதுக்கு முன்பு மற்றொரு தகவலும் சொல்லிடுறேன். இன்றைக்கி லிதுவேனியா வந்து பெலாரஸினுடைய எல்லை பகுதியை ஓப்பன் பண்ணுறாங்க இந்த மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும். ஏன்னா ஒரு சில காரணங்களாக நிறைய ரெக்வஸ்ட் அது இதுன்னு வரதுனால ஓப்பன் பண்ணுறாங்க. எல்லையை ஓப்பன் பண்ண வேண்டியது. அப்புறம் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க நாட்டில் தண்ணீர் குழாயில் தண்ணி வரலனா கூட ரஷ்யா வந்து பைப்பை கட் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான், ஆர்டிகல் ஃபைவை பயன்படுத்தி அடிக்க வேண்டியதான்னு சொல்ல வேண்டியது. இதெல்லாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் லிதுவேனியா நீங்களும் எல்லையை க்ளோஸ் பண்ணிவிடுங்க கம்முன்னு. அதுக்கு திறந்து விட்டுட்டு எங்கள் பாத்ரூம் டேப்பில் தண்ணி வரல, காரணம் அங்கே தான் புலம்புறதை விட அமைதியாக இருப்பது சால சிறந்ததுன்னு நினைக்கிறேன் நான். இப்போ நான் உங்ககிட்ட இந்த வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன் நான். இந்த வரைபடத்தில் என்ன உங்களுக்கு புரியுது? இது வந்து ட்ரோனுடைய பாத்து. ட்ரோனுடைய பாத்தில் எங்கெங்கே தாக்கல் நடந்தது அப்படின்றதுக்கான ஒரு முழுமையான தகவல். இதில் ஒரே ஒரு ஒன்றும் இல்லை, இரண்டு ட்ரோனு. ஒன்று போலனுடைய எல்லை பகுதி ஓர வரைக்கும் போயிருக்கா, இன்னொன்று வந்து அந்த கடைசி பகுதியை பார்க்குறேங்க, இன்னொன்று வந்து ரொமானியா ஒட்டி இருக்கக்கூடிய எல்லை பகுதி வரைக்குமே போயிருக்கு. அப்போ இதுவரை என்ன சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தைந்து பேர் இறந்து போனதாகவும் அதில் மூன்று குழந்தைகள் அடங்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நானூற்றி எழுபது ஸ்ட்ரைக் ட்ரோன் ஸ்ட்ரைக் நடந்திருக்கு. நாற்பத்தெட்டு பாலஸ்டிக் ஏவுகணைகளும் குரூஸ் மிசைல்ஸும் தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. டெர்னோபில் அப்படின்ற ஒரு பகுதியை மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அடுக்குமாடி குட்டிடம் மீது கட்டிடம் மீது தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு இறந்த உடல்கள்லாம் வந்து வரிசையாக வைத்திருந்தாங்க. அப்புறம் தலைநகர் கியூ மீதும் தாக்கல் நடத்தப்பட்டது என்று அது உக்ரைன் வந்து ஒரு சில விமர்சனங்களும் கொடுத்தாங்க. அது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்பு இந்த தாக்கல் நடத்தும் போதே நேட்டோனுடைய விமானங்கள், போர் விமானங்களும் சரி, இல்லை ஏடபிள்யூஎஸ்சிஎஸும் சரி, எல்லாமே போலந்தினுடைய எல்லை பகுதியிலும் இந்த பக்கம் கீழே ரொமானியா கிட்டேயும் சரி பயங்கரமாக அலர்ட்டாக இருந்தாங்க, கொஞ்சம் கலர்ட்டாவாக இருந்தாங்க. ஏன்னா எந்த நேரத்துலையும் எல்லை பகுதிக்குள்ளே வந்துருன்றதுனால. அதுலேயும் பர்டிகுலராக ரொமானியாவோட எல்லை பகுதியில் ஒரு ட்ரோன் வர மாதிரி இவங்க டிடெக்ட் பண்ணிட்டாங்க. அதை சுட்டு வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயார் நிலையில் இருந்துட்டாங்க. ஏன்னா இங்கே ரொம்ப அலர்ட் பொசிஷனில் இருக்கிறாங்க. இப்போ உக்ரைனுக்குள்ளே வரைக்கும் தான், நேட்டோக்குள்ளே நுழைஞ்சதுனாவே ஆர்டிகல் ஃபைவ் தான், அதுக்கப்புறம் ரஷ்யாவே வரைபடத்தில் இருக்காது. சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது இப்போ. அதனால் நுழைஞ்ச உடனே போட்டு தள்ளிடலான்னு அப்படியே கரெக்டாக சுவிட்சை அழுத்தும் போது ட்ரோன் மறைஞ்சு போச்சான். வந்த ட்ரோன் என்னாச்சுன்னா அப்படியே ரொமானியாவுக்குள்ளே வந்து திரும்பிய உக்ரைனுக்குள்ளே போய் தாக்கல் நடத்தினதான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதுக்குள்ளார இங்கே வரும்போது மிஸ் பண்ணிட்டாங்களாம், அதுக்கப்புறம் போகும்போது விட்டுட்டாங்களாம். ஒரு மர்ம ட்ரோனாக இருக்குமா. இப்போ ரொமானியாவுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, ஒருவேளை ஏலியன்கள் ஏதாவது இடையில வந்திருப்பாங்களா அப்படின்னு இன்னொரு சந்தேகமும் படுறாங்க. அதனால் நேட்டோ நாடுகள் இன்னும் சந்தேகத்திலே இருக்கிறாங்க. இன்னும் அந்த சந்தேகத்துக்கான விளக்கங்கள் தெரியவில்லை. பட் நேற்று இரவு விடிய விடிய நடத்திய தாக்குதலில் உக்ரைனுடைய முக்கிய இடங்கள், பெரும்பாலான இடங்கள் மீது பயங்கரமான தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம், நேற்று மதியமே அமெரிக்கா கொடுத்த ஏடிஏசிஎம்எஸ் மிசைல்ஸ் மூலிமா ரஷ்யாவுடைய சென்ட்ரல் பகுதியில் ஒரு பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. அங்கேயும் அப்பாவி பொதுமக்கள் அதே மூன்று பேர் பக்கம் இறந்து போனாங்க. இங்கேயும் அதே அப்பாவி பொதுமக்கள் இறந்து போனாங்க. நீங்கள் நடத்தின அந்த பூ தாக்குதலுக்கு அவங்க நடத்தின பதில் தாக்குதல் அது, வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இல்லை நீங்கள் அவர்கள் மீது தீவிரவாத தாக்கல் நடத்திருந்தீங்கன்னா அவங்களும் உங்கள் மீது தீவிரவாத தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. இது அதுக்கான பதில். நேற்று தான் தலைவர் கரெக்டாக கிளம்பி போனார். அதில் உக்ரைனோட டைலாக்கை பாருங்கள். எப்போல்லாம் ஜெலன்ஸ்கி அவங்க நாட்டை விட்டு கிளம்புறாரோ அப்போல்லாம் ரஷ்யா அடி அடின்னு அடிக்குதான். எப்போல்லாம் அவர் நாட்டை விட்டு கிளம்பிங்க பேச்சுவார்த்தை போனோம்னா பயங்கரமாக கதற கதற அடிக்கிறாங்களாம். அதனால் இப்போ இன்னொரு கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா, தலைவரே நீங்கள் இருக்கிற வரைக்கும் தான் பயப்படுறாங்க ரஷ்யா, அதனால் நீங்கள் இங்கேயே இருந்துருங்க, நீங்கள் போய்ட்டு வெளிநாட்டுக்கு போகாதீங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார் சொல்லுங்கள்? எப்போ பார்த்தாலும் வெளிநாட்டிலே தாங்கிறாரு. போகிறல பணம் வேணும் இல்லை, ஆயுதங்கள் வேணும் இல்லை, தலைவர் அங்கேயே இருக்க முடியுமா அவர்? அதனால் கிளம்பி எங்கே போனால் துருக்கியை பார்த்துட்டு, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே ஒரு மீட்டிங், நார்மலாகவே ஒரு அதிபர் போகிறார் அப்படின்னாவே அதிபருக்கு முன்பு அவங்களோட செய்தி தொடர்பாளர் அவருடைய அட்வைசர்லாம் போயிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, இந்த மீட்டிங் எப்படி நடக்கணும் என்னன்ற மாதிரி. அப்போ அமெரிக்கானுடைய ஸ்டே ஸ்டேட் ஸ்டேட் செக்ரட்டரியில் இந்த பேச்சுவார்த்தைக்கு தலைமை வகிக்கிற வந்து விக்ஸாப் விக்ஸாப்பும் இன்னொரு மற்ற டீம் இருக்குது. அந்த டீம் வந்து இந்த ஜெலன்ஸ்கியோட அட்வைசர் ஒருத்தர் இருக்கிறார். இப்போ நான் இன்டு மார்க் மாதிரி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இவர் தான், இவர் பேர் வந்து ஹெர்மாக். ஹெர்மாக்கிட்ட நீங்கள் பேசணும்னு சொன்னோடனே ஹெர்மாக் மீது நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. இவர் தான் ரீசெண்டாக நூறு மில்லியனுக்கு மேலே லஞ்ச வழக்கு இவர் மேலே இருக்குது. அது இல்லாமல் இவர் திடீர்னு விசாரணைக்கு வரும்போது ஃப்ளைட்டில் பணத்தை எடுத்துகிட்டு போனவர் ரெண்டு நாள் கழித்து தான் திரும்பி வந்தார். அந்த பணம் எங்கன்ற மாதிரிலாம் லோக்கல் மக்கள் வந்து பயங்கரமாக பேசிக்கிறாங்க. இன்றைக்கி பாராளுமன்றத்துலேயும் உக்ரைனுடைய பாராளுமன்றத்தில் பயங்கரமாக விவாதிக்கப்பட்டது. அவர் பதவியை பறிச்சிடலான்ற மாதிரி சொன்னாங்க. ஜெலன்ஸ்கி என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு தனிப்பட்ட உதவியாளர், ஜெலன்ஸ்கியோட உதவியாளர் மீது, பர்சனல் அட்வைசர் மீது நூறு மில்லியன் குற்றச்சாட்டு அப்படின்றது நேரடியாக ஜெலன்ஸ்கி குற்றச்சாட்டு சுமத்துற மாதிரி தான், பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. அதனால் அவர் மீது இருக்கக்கூடிய அந்த கிரெடிபிலிட்டி வந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ விக்ஸாப் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை நான் இந்த பேச்சுவார்த்தை நான் ஹோல்டு பண்ணுறேன், எனக்கு கிரெடிபிலிட்டி இல்லை, அவர் மீதே பெரிய வழக்கு இருக்குது, அவர் அடுத்து பதவியில் இருக்காரா என்னன்னே தெரியல, அதனால் நாங்கள் நேராக கியூவுக்கு போயிடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே வர சொல்லுங்கள், மீட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. இது உக்ரைனுக்கு கொஞ்சம் பலத்த அடி தான் இந்த இடத்துல. ஏன்னா அமெரிக்கானுடைய முக்கியமான விக்ஸாப் அவர்கள் டெலிகேஷன் அவங்க தான் ஒரு பிளான் ஒன்று வகுத்தாங்க இருபத்தெட்டு கட்ட திட்டத்தில். அந்த பேச்சுவார்த்தையை ஸ்கிப் பண்ணுறாங்க, நான் இந்த ஆள்கிட்ட பேச விரும்பலன்னு ஸ்கிப் பண்ணுறாங்க அப்படின்னு உடனே அது அது நம்மளுக்கு மேலோட்டமாக பத்திரிகைகள் எழுதுவாங்க. பட் அது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பேக் ஃபயரை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு தான் இன்றைக்கி வந்து ஜெலன்ஸ்கி தரப்புலையும் உக்ரைனுடைய பத்திரிகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவோட டெலிகேஷன் வந்து தரையிறங்கிறது இருக்கிற சமயத்தில் ரஷ்யா இந்த அளவுக்கு அடி அடி அடிக்கிறாங்கன்னா இந்த பேச்சுவார்த்தைக்கு வந்து அமெரிக்காவுக்கு சார் ரஷ்யாவுக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக ஒரு கதையை கட்டிகிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இன்னொரு பேக் போனில் இருக்கக்கூடிய கதை என்ன அப்படின்னா, எங்கள் மாஸ்கோவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்களும் அமெரிக்காவும் ஏற்கனவே இணைந்து ஒரு இருபத்தி எட்டு கட்ட திட்டத்தில் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்களாம். அந்த இருபத்தி எட்டு கட்ட திட்டத்தில் அந்த குறிப்பிட்ட கிலோமீட்டர் ரஷ்யா வந்து எதுவரை ஆக்குபைடு பண்ணியிருக்காங்களோ அதிலிருந்து ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி நேட்டோனுடைய படைகளும் கிடையாது, இவங்க உக்ரைனுடைய படைகளும் கிடையாது, எந்தெந்த நாடுகள் விருப்பம் தெரிவிக்கிறது ஐரோப்பாவுடைய படைகள் அங்கே போயிட்டு நீங்கள் எல்லையில் பாதுகாப்பு கொடுத்துக்கலான்ற அடிப்படையில் இன்னும் அடுத்தடுத்த ஏதோ திட்டங்கள் வகுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த திட்டங்களும் சப்போஸ் ரஷ்யா ஏற்றுக்கலைன்னா ஐநூறு பர்சன்ட் வரி விதிக்கவும் ட்ரம்ப் அவர்கள் தயாராக இருக்கிறான்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறும் அது சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு நிகழும்னு தெரியல. ஏன்னா இந்தியா வந்து பெருசாக பாதிக்கப்படும். புடின் அவர்கள் வந்து இப்போ அடுத்த டிசம்பர் பன்னெண்டாம் தேதி சம்திங் வந்து வராரு, மிக முக்கிய சந்திப்பு, அடுத்தடுத்த அறிவிப்புலாம் கொடுக்குறாங்க. மேபி இதை வந்து டார்கெட் வைப்பதற்காக சொன்னாலும் சொல்கிறாங்களா இல்லை பாசிட்டிவ் மோடாக போதான்னு தெரியல. பட் இப்போ நம்ம உக்ரைனோட விவகாரத்தை பேசும்போது ஜெலன்ஸ்கி என்ன பண்ணிட்டாரு, அங்கேருந்து கிளம்பி ரிட்டர்ன் பேக் வந்து சரி வரேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து பேச்சுவார்த்தை நடத்தலான்ட்டாங்க. இப்போ அமெரிக்காவுடைய முக்கியமான டெலிகேஷன் அட் ப்ரெசன்ட் வந்து கியூவில் இருக்காங்க. நாளைக்கு வந்து ஜெலன்ஸ்கி வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக. பட் இந்த தடவை ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்றாங்க. ஏன்னா முதல் முறையாக உக்ரைனுடைய பாராளுமன்றத்தில் ஜெலன்ஸ்கியை எதிர்த்து ஒரு நாலஞ்சு பேர் பேசியிருக்கிறாங்க. முதல் முறையாக ஒரு நவீன சர்வதிகாரியை எதிர்த்து பேசியிருக்கிறாங்கன்னா பெரிய தைரியம் தான். நாளைக்கு மேபி அடுத்த வாரத்துக்குள்ளாரே ஒரு ரஷ்யா ஆதரவாளர்னு சொல்லிட்டு ச கைது பண்ணி சிறையில் அடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இப்போ உலகத்தில் வேறு எங்கேயுமே இல்லாத அளவுக்கான சர்வதிகாரம் எங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறதுனால உக்ரைனில் மட்டும்தான் நிகழுது. நீங்கள் ஜெலன்ஸ்கியை எதிர்த்து ஒரே ஒரு வார்த்தை பேசிட்டீங்கன்னா உடனே உங்கள் மீது, ஏன்னா இராணுவ சட்டம் அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் ரஷ்யாவுக்கு ஆதரவாக செயல்படுறீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் மீது எந்த கேள்வியும் கிடையாது, எதுவும் கிடையாது, தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. அப்படிலாம் நாடு கடத்த ட்ரை பண்ணுவாங்க. இதுவரையும் நடக்கிறதுனால தான் யாருமே எதிர்த்து பேசுறதில்ல. ஆனால் முதல் முறையாக பேசியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஜெலன்ஸ்கியோட நெருங்கிய சகாக்கள் இரண்டு அமைச்சர்கள், குறிப்பாக எனர்ஜி மினிஸ்டரும் அதுக்கப்புறம் வந்து ஜஸ்டிஸ் மினிஸ்டர், இவங்க இரண்டு பேர்த்தையும் வந்து பதவியிலிருந்து நீக்குவதற்கான ஒப்புதல்களும் ஓட்டெடுப்புகளும் நடக்கப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னா லஞ்சம் தான். சிறப்பாக செஞ்சு விட்டுட்டாங்க, அருமையான ரெய்டு ஒன்று நடத்திட்டாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்னென்னா முதல் முறையாக உக்ரைன்லேருந்து இந்த மாதம் வந்து ஒரு ஒவ்வொரு மாதமும் அவங்க அட்லீஸ்ட் ஒரு இருபத்தையாயிரம் பேர் மேலே ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க. அதாவது முன்களத்தில் சண்டை போடுறதுக்காக அனுப்புவாங்க, ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க. பட் இந்த மாதம் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ண முடியலையாம், ஆள் இல்லைன்றாங்க. ஒரு சிங்கிள் மந்தில் நிறைய பேர் வந்து யங்ஸ்டர்ஸே வந்து நாடு விட்டு நாடு போயிட்டாங்களாம், அதாவது கிளம்பி போயிட்டாங்களாம். இப்போ அங்கே உக்ரைனுக்குள்ளார இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் இருக்கிறதே ரொம்ப ரேருன்றாங்க. அந்தளவுக்கு ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனுன்றாங்க. ரொம்ப ஒரு அதாவது ஜெர்மனி கூட அன்றைக்கி புலம்புனாங்கல்ல, ஏப்பா ஏன்பா இப்போ உங்கள் நாட்டை காப்பாற்றாமல் எங்கள் நாட்டுக்குள்ளே ஏப்பா வரீங்க, நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறோம், நீங்கள் வேறு வந்து ஏன்ப்பா எங்களை டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்ற மாதிரி கேட்டாங்கல்ல, அது ஒரு பிரச்சனை இருக்குது. பட் இதையெல்லாம் தாண்டி தொடர்ந்து உக்ரைன் வந்து அடுத்தடுத்து அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. நூறு ரஃபேல் விமானம், அதுக்கான பணம் எப்படி கொடுக்குறீங்க, எங்கேருந்து வருது, அதற்கான எந்த பேக் போனும் காணும். ஆனால் நூறு ரஃபேல் விமானங்கள். அப்புறம் அவங்களுடைய பட்ஜெட் இப்போ ரீசெண்டாக சப்மிட் பண்ணதில் அறுபது பில்லியன் ஓட்டை, அறுபது பில்லியன் எங்கேயாவது கொடுத்தா மட்டும்தான் அவங்க பட்ஜெட்டே ஃபுல்ஃபில் வரும். ஃபுல்ஃபில்னால் வரவே வராது. இதுக்கே இன்னும் புதுசாக வாங்குற விமானங்கள் என்னன்னு தெரியாது. அதனால் அவங்க மொத்தமாக பணமே கிடையாது. இப்போ யார் கையில இருக்குது? முழுக்க முழுக்க ஐரோப்பாவை பார்த்து ரஷ்யாவுடைய திருடின சொத்துக்களில் ஏதாவது கொடுத்தா மட்டும்தான் உக்ரைனை ஓட்ட முடியும். உங்கள் நிலைமையே இங்கே வந்து டபுளாக இருக்குது. இப்போ நீங்கள் ஓடி வந்து இங்கே டைலாக் விட்டுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. அதனால் கிரெடிபிலிட்டி இல்லை, அவருக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்து கொண்டு வரலான்ற மாதிரி திட்டத்தில் இருக்காங்க. இருந்தாலும் அவர் மற்றொரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இப்போ ரஷ்யா மீது ஒரு பெரிய கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது எமிஷன் கேஸ் ஒன்று. இந்த போ அந்த தாக்குதலால் நிறைய எமிஷன் வந்து கார்பன் எமிஷன் வந்து பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் ரஷ்யா கிட்ட நாற்பத்தி நாலு பில்லியன் அளவுக்கான ஃபண்டை வந்து கேட்டு ஃபைல் பண்ணியிருக்கிறார். இது எந்த அளவுக்கு சீக்கிரம் வரும்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். எல்லை பகுதியில் தொடர்ந்து ரஷ்யா அடுத்தடுத்த பகுதியில் முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. அமெரிக்கா தொடர்ந்து உக்ரைனுக்கான ஆயுதங்களை கொடுக்க மறுக்கிறதா என்றால் இல்லை, கொடுத்து கொண்டே தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட நூற்றி அஞ்சு மில்லியன் பேட்ரியாட்டிக் டீல் இப்போ கூட வந்து சமய நேற்று இன்னைக்கு காலைல கூட ஏற்படுத்தினாங்க. லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் வந்து ஒப்புதல் கொடுத்தனால ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. குமுத ஹாப்பின்ற மாதிரி ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருக்கிறாங்க லாக்ஹீட் மார்டின் நிறுவனம். இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவல். ஒரு பகீர் தகவலோட போயிடலாம். இதுக்கப்புறம் போலந்து தூங்குவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. காரணம் என்னன்னா, பெலாரஸுக்குள்ளார சீனா ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டாக வருஷத்துக்கு நாலு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் செல்ஸ் உருவாக்குற அளவுக்கான ஃபேக்ட்ரியை உருவாக்கி இருக்கிறாங்களாம் சீனா. தனிப்பட்ட முறையில் சீனாவுடைய என்ஜினியர்களுடைய ஃபெசிலிட்டிஸ் அடிப்படையில் சீனாவோட ஒர்க்கர்ஸ் வந்து ஃபுல்லாக மானிட்டரிங் பண்ணுறாங்களாம். இரண்டு பிளான்ட் வந்து அடுத்தடுத்து ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம். இது எல்லாமே எங்கே? பெலாரஸில். பெலாரஸில் நாலு லட்சம் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் செல் சீனானோட உதவியோடு தயாரிக்கிறாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் போலந்து தூங்குவாங்க. வெடிஞ்சாவே நம்மளை பிடிச்சிருவாங்கன்ற பதற்றத்தில் இருக்கும்போது இப்படி ஒரு தகவலை கொடுக்கலாமா சொல்லுங்கன்றதோட முடிச்சுட்டு அடுத்தது நம்ம இந்த நட்பு நாடுகளுடைய அலும்புகள் பார்த்துடலாம். யார்? உக்ரைனுடைய நட்பு நாடோட அலும்புகள். காரணம் என்னன்னா, இன்னைக்கு யூகேனுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஜான் ஹேலி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் ஒரு கீழே ஒரு சின்ன போட் மாதிரி பார்க்குறீங்கல்ல, இது வந்து அவங்களுடைய கடற்பரப்பில், அதாவது ஸ்காட்லாந்துடைய கடற்பரப்பில் பி எயிட் ஏர்கிராஃப்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து யூகேனுடைய ஏர்கிராஃப்ட் மேலே பறந்து வார்னிங் கொடுக்குது ஸ்காட்லாந்துடைய எல்லை பகுதிக்குள்ளார. இது ரஷ்யாவுடைய ஸ்பை ஷிப்பு உள்ளே வரும்போது என்ன ஆகுதுன்னா, இது இதனுடைய கேப்பபிலிட்டி என்னென்னா, இவங்க யூகேனுடைய கிரிட்டிக்கல் அண்டர் வாட்டர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து மீதி எல்லாத்தையும் இதால் அனலைஸ் பண்ண முடியுமா. அதாவது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரஷ்யாவுடைய ஸ்பை கப்பல் வந்து அவங்களுடைய எல்லை பகுதிக்குள்ளே வந்து எல்லாத்தையும் டேட்டா சும்மா அனலைஸ் பண்ணுறாங்க. அனலைஸ் பண்ணும்போது இவங்களுடைய பி எயிட் பொசைடன் மாதிரி அங்கேருந்து ரேடார் சிக்னல் ஒன்று அனுப்பி, ரேடார்ன்ற பாருங்க, ஒரு சின்ன லேசர் சிக்னல் ஒன்று அனுப்பி, ஹலோ ரஷ்யா, இங்கே என்ன பண்ணுறீங்க, திரும்பி போங்க, இல்லைன்னா நாங்கள் அடித்து முடிச்சிடுவோம் அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி என்ன என்ன வெளிப்படையான ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்கன்னா, இது வந்து இரண்டாவது தடவை சம்பந்தமே இல்லாமல் எங்கள் எல்லை பகுதிக்குள்ளே வந்து உழவு பார்க்குறீங்க அப்படின்னா நாங்கள் சாதாரண ஆளும் கிடையாது. ஒரு காலத்தில் சூரியன் மரியாதை நாடு நாங்கள்லாம், நாங்கள் நுழையாத நாடு கிடையாது, பிடிக்காத நாடு கிடையாது. எங்ககிட்ட வந்து ஏதாவது சீர்னீங்க அப்படின்னா வகுந்துருவோம், வகுந்து முடிச்சிடுவோம் கதைன்ற மாதிரி நாங்கள் இந்த தடவையே அடிச்சிருப்போம், சரி போனால் போதுன்னு விட்டு வைக்கிறோம். இதுக்கப்புறம்லாம் வந்தது அப்படின்னா it like as a war, நாங்கள் இது ஒரு யுத்தமாக கருதி அடிச்சுட்டு போயிட்டே இருந்துருவோம். நாங்கள் ரஷ்யான்னு பார்க்க மாட்டோம், யாருன்னு பார்க்க மாட்டோம், வரைபடத்துல எல்லாம் பண்ணிடுவோன்றாங்க. ஐயோ எப்பா கொஞ்சம் அமைதியாக இருங்கப்பா. இப்போ வர வர யூகேனுடைய கோபத்தை தான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியல. நேற்று என்னன்னா சீனா மீது தூர வாரி அவ்வளோதான், இனிமேல் எந்த காரும் யாரும் பேசாதீன்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தாங்க. அதாவது சீனாவுடைய கார் உழவு வேலை பார்க்குதுன்ட்டு. இன்றைக்கி இப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டு. அதனால் கொஞ்சம் என்னது டீயில் என்ன கப்பில் இருக்கிற டீயை சூடை விட கப்பு தான் சூடாக இருக்குன்ற மாதிரி இவங்க கொஞ்சம் ரொம்ப சூடாக இருக்கிறாங்கன்ற தகவல் சொல்ல முடியுது. அந்த டைலாக் கரெக்டு தானே? கப்பில் இருக்கிற டீ சூட்டை விட கப்பு தான் சூடாக இருக்குன்றது ரொம்ப முக்கியம். இந்த டைலாக் நிறைய பேர் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது ரீசெண்டாக. அதனால் இப்போ யூகே தான் ரொம்ப சூடாகிறாங்க உக்ரைனை விட. அது இல்லாமல் இன்னைக்கு யூகே இன்னொரு வார்த்தையும் சொல்லிட்டாங்க, நாங்கள் அடுத்த இருபது வருஷத்துக்கு அந்த ரஷ்யா உக்ரைனுடைய எல்லை பகுதியில் அடுத்தடுத்த சிறிய சிறிய நிறுவனங்கள்லாம் உருவாக்கி ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் பவுண்ட் அளவுக்கு புதுசாக ஃபண்டிங்லாம் கொடுத்து பெரிய அளவுக்கான ஆயுதங்களை உருவாக்கி இருபது வருஷத்தில் உக்ரைனை காப்பாற்றுறது தான் எங்களோட முழுமையான நோக்கம். இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் நாங்கள் வந்து பண்ண போகிறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் பாஸ், இங்கே பாருங்கள், நீங்கள் போதும். அடுத்த நாட்டை அழிக்கிறதுக்கு போகிற திட்டத்தில் உங்கள் நாட்டை வளர்த்துறதுக்கு தேவையான திட்டத்தில் உங்கள் மூளையும் செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் நாடு எங்கேயோ வளர்ந்துடும். எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அப்புறம் ரஷ்யா உக்ரைனா அமைதி ஏற்பட்டுட்டா எங்கே போவீங்க நீங்கள்? இத்தனை நாள் போட்ட தடையெல்லாம் எந்த முகத்தை வச்சுட்டு நீங்கள் திரும்பி வாங்க போகிறீங்கன்னு தெரியல. தடை மட்டும் நீங்குச்சுன்னா ரஷ்யா இதோட டபுள் மடங்காக வளர்ந்துருவாங்க. ஆனால் நீங்கள் வளர மாட்டீங்க. அதையும் ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயமா சொல்லலாம். இப்போ நான் இந்தியாவுக்கு வரேன். இந்தியா மீது அந்த ஐநூறு பர்சன்ட் வரி இதெல்லாம் டார்கெட் வைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவ் பெருசாக ட்ரை பண்ணுறாங்க. இது வரைக்கும் வேர்ல்டுலேயே எஃப் தேர்ட்டி ஃபைவ் வேணான்னு ரிஜெக்ட் பண்ண மொதல் நாடு நம்ம தான். வெளிப்படையாக நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டோம் அமெரிக்காவுடைய போர் விமானத்தை. பட் இப்போ சவுதி அரேபியா இன்னைக்கு காலைல போயிட்டு ஒப்பந்தம் போட்டிருக்காங்கல்ல. ஆனால் புடின் அவர்கள் இந்தியாவுக்கு வரும்போது ஃபிஃப்த்து ஜென்ரேஷனான S U five fifty five seven fifty seven fighter jet வந்து அதில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப த தரவுகள் எல்லாத்தையுமே எந்த கட்டுப்பாடின்றி நான் இந்தியாவை கூட பகிர்றோம், ஒன்றும் பிரச்சனையே இல்லைன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட். மற்ற எந்த நாடுமே அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. பட் இவங்க கொடுத்ததுனால நம்ம ஒரு பாசிட்டிவ் நியூஸாக பார்க்கலாம், மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸாக பார்க்கலாம். இதை கெடுப்பதற்கான அடுத்தடுத்த திட்டங்கள் வருகிறது. ஆனால் நிஜமாவே அவங்க அமைதி ஏற்படுத்துவாங்களா அமெரிக்கா? இந்த சந்தர்ப்பத்தை வைத்து ரஷ்யாவை, சீனாவை, இந்தியாவை பிரிக்க பார்க்குறாங்களா? அதுதான் நம்ம உற்று நோக்க வேண்டிய விஷயம். அதனால் ராய்டர்ஸ் வந்து போட்டிருந்தாங்க, இல்லை இல்லை கொஞ்சம் அமைதி ஏற்படுத்திட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்கு நம்பிக்கை இல்லை. இவங்க வேறு ஏதோ பெரிய திட்டத்தில் இருக்கிறாங்க. உலகத்தில் யாருனாலும் நம்பலாம், சீனாக்காரனை கூட நம்பலாம், அமெரிக்கா நம்ப முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல. பாருங்க, இன்றைக்கி கூட நீங்கள் அமெரிக்கானுடைய உளவுத்துறை பத்திரிகைகள், வெள்ளை மாளிகைகள் என்ன சொன்னாங்கன்னா, பாகிஸ்தான் இந்தியாவுடைய வார பெரிய அளவுக்கு டிஸ்இன்ஃபர்மேஷன், தவறான தகவல்களும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலிமா நாங்கள் தான் ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்தணும்னு சொல்லிட்டு ஜேஎஃப் செவன்டீனை ப்ரொமோட் பண்ணி பயங்கரமாக சேல்ஸும் பண்ணாங்க அப்படின்னு ஒரு பயங்கர மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. ஐயா, நாங்கள் அது கூட ஏற்றுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்கள் ஆள் அக்கிலே ஜெராக்ஸை வச்சுக்கிட்டு போகிற இடத்தெல்லாம் நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போர் நடத்தினேன், எட்டு விமானங்களை சுட்டு வீழ்த்தினாங்க, அணுகுண்டு பாய்ச்சி வர அணுகுண்டு போட தயாராக இருந்தாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அதுதான் எங்களால் பொறுத்துக்க முடியல. இது கூட பொறுத்துக்க முடியுது. டிஸ்இன்ஃபர்மேஷனை வச்சு அவங்க வந்து பிஸ்னஸை பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்க முக்கால்வாசி பேர் எல்லாம் உண்மை பேசுகிறாங்களா என்ன? அவங்க ப்ராடக்டை பற்றி பெருமையாக பேசினாதான் அவங்க ப்ராடக்ட் நாலு பேர் வாங்குவாங்க. சரி, அதுக்காக ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வாங்குறவனோட டேலண்ட்டு அதை வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் அக்கில் ஒரு ஜெராக்ஸீட்டை வச்சுக்கிட்டு let's make a deal அப்படின்ட்டு நீங்கள் போகிற இடத்தெல்லாம் கதையை விட்டுக்கிட்டு அவர் சொல்லாத ஒரே ஒரு டைலாக் எப்போ தெரியுமா? இன்றைக்கி மட்டும்தான் சொல்லலை. யார்? ட்ரம்ப் அவர்கள். மீதி எல்லா நாளும் சொல்லியிருக்கிறான்றது கூடுதல் தகவல். அப்புறம் தைவான், தைவான் வந்து நான் சீனான்றனால இந்த தகவலை சொல்கிறேன் நான். நேற்று ஒரு ரெண்டு பேர்த்த வந்து கைது பண்ணாங்க இல்லையா? இன்றைக்கி அடிஷ்னலாக ஆறு பேர் ஒட்டுமொத்தமாக கைது பண்ணியிருக்காங்க தைவான். அந்த ஆறு பேர்த்தில் ரெண்டு பேர் மட்டும் தான் சீனா, மீதி நாலு பேர் வந்து தைவானுடைய முன்னாள் இராணுவத்தினர். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சீனாவோட இணைந்து இந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து சீனா கொடுக்குறதா இருந்தாங்களாம். தைவான் போய் டோ இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. மற்ற ஒரு தகவலாக சொல்ல முடியுது. அப்படியே நம்ம சீனாவும் தள்ளி பாகிஸ்தான் போனால் கவாஜா ஆசிப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் இன்னுமே இந்தியா கிட்ட இருக்கிற அந்த பார்டரை வந்து டைட் பண்ணி தான் இருக்கிறோம், நாங்கள் இன்னும் வாரை வந்து ரோல் ரோல் பண்ணல, எப்போனாலும் நாங்கள் ஃபுல் அலாட்டில் தான் இருக்கிறோம், தேவைப்பட்டால் எந்த நேரத்தில் நாங்கள் தாக்கல் நடத்த தயாராக தான் இருக்குன்ற ஒரு அறிவிப்புமே வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னு தெரியல, கவாஜா ஆசிப் ரொம்ப வெறியில் இருக்கிறாரு. அவருக்கு ஒரு சின்ன தகவல், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆயிரத்தி நூறு பாகிஸ்தானுடைய செக்யூரிட்டி பர்சனல் இறந்து போயிருக்காங்க. இன்னும் இந்த இயர் முடியல. பாருங்கள் பாஸ், போர் போர்க்காலத்தில் கூட அவ்வளோ வீரர்கள் நீங்கள் இழக்கலை, அவ்வளோ பேர் இழ இழந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பத்திரிகைகளே வெளியிட்டிருக்காங்க. அதனால் அதை பாருங்கள் நீங்கள்.
இந்தியா மீது தாக்கல் நடத்துறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது இல்லாமல் இவங்க பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான சிந்து மாகாணத்து பக்கத்தில் ஒரு பெரிய கோஸ்ட் இருக்குது, ஒரு குட்டி தீவே உருவாக்குறாங்க. அதாவது அமெரிக்காவுக்கு தாரை வார்த்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆறு நிறுவனங்கள் அந்த இடத்துல ட்ரில் பண்ணி எண்ணெய் எடுக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. இப்போ பிப்ரவரி மாதத்துலேருந்து தயாராகிட்டாங்க. பாருங்கள், உங்கள் இடத்த விற்றுட்டு இங்கே ஒட்டுமொத்தமாக அங்கே தாரை வார்த்துட்டு இருக்கீங்க, அதையும் கொஞ்சம் கூட பாருங்கள். அது இல்லாமல் டெல்லி குண்டு வெடிப்பில் பாகிஸ்தானுடைய ஃபார்மர் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருடைய பிஎம் சௌத்ரி அன்வர் அவர்கள் அவங்க பாராளுமன்றத்தில் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க நம்ம மீது தாக்கல் நடத்தினதுக்கு பதில் நம்ம தாக்கல் நடத்தியே தீரணும்னு நம்ம இருந்தோம். பட் இன்றைக்கி நம்ம நடத்திய சிறப்பான தாக்குதலில் இன்றைக்கி ரெட் ஃபோர்ட்டில் இறந்த பிணங்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா பாகிஸ்தான் என்ன கிளைம் பண்ண வராங்கன்னா, அது எங்களால் தான் நடந்ததுன்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்களான்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. ஆல்ஃபாலா யூனிவர்சிட்டியினுடைய ஃபவுண்டர் சித்திக் அவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஜாவத் அகமது சித்திக் அவர்களை கைது பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய காரணங்கள் சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் ஆல்ஃபாலா யூனிவர்சிட்டியில் ஒரு பத்து பேர் பக்கம் வந்து மாயமாயிருக்காங்க. அவங்க செல்லும் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு, அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல. இவங்க எல்லாமே தொடர்பில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக என்ஐஏ வந்து சந்தேகப்படுகிறது. தொடர்ந்து சுவிட்ச் ஆஃப் இருக்குது. அதில் மூணு பேர் வந்து காஷ்மீரை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு என்ன டைரெக்டாக லிங்க் இருக்குமான்னு பார்க்குறாங்க. அதனால் இந்த ஐ டுவெண்ட்டி கார் வந்து பத்து நாளைக்கு மேலே எங்கே இருந்தது அப்படின்னா ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆல்ஃபாலா யூனிவர்சிட்டியில் இருந்தது. அதனால் இவருக்கு ஏதாவது தொடர்பு இருக்குமான்ற அடிப்படையில் டிசம்பர் ஒன்று வரைக்கும் ஒரு கஸ்டடி கொடுத்துருக்குது உச்சநீதிமன்றம். உடனே பாருங்கள், பத்திரிக்கை என்ன பண்ணுவாங்க, அவரை ரிலீஸ் பண்ணும்போது போய் அவரை வந்து ரிலீஸ் பண்ணும்போது போய் பிடிச்சிப்பாங்க. இங்கே பாருப்பா, என்ன பற்றியா கைது பண்ணாங்களா, இன்றைக்கி ரிலீஸ் பண்ணிட்டாங்களா, அவ்வளோதான் எலெக்ஷன் முடிஞ்சுன்னு வந்து கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அதுக்கு தான் இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு சில சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷனை தேர்ட் ரேட்டடான இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து தனது பொறுப்பை உணர்ந்து தகவல்களை வெளியிடுங்க. ஒட்டுமொத்த தீவிரவாத குறிப்பை நாங்கள் வெளியிட்ட மாதிரி பொய் சொல்லாதீங்கன்ற அடிப்படையில் சன் டிவிக்கும் இந்த கலைஞர் டிவிக்கும் வந்து தொடர்ந்து விட்டுருக்காங்க. அதுவும் எனக்கு தெரிஞ்சு சன் டிவிக்கெலாம் அவார்டே கொடுக்கலாம், உண்மை செய்தி சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு ஃபேக் நியூஸை மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்த முடியுன்றதில் ரொம்ப டாப் ரேட்டில் இருக்கிறாங்க. ஒரு கருத்தை வந்து முழுமையாக எந்த அளவுக்கு உள்வாங்குறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு தேவையான கருத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை மக்கள்கிட்ட பரப்புறது. இப்போ அந்த கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் விவகாரத்தை கூட அவங்க இல்லைன்றாங்க, இவங்களே இல்லை இல்லை ஆமாம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்களா. அதை நான் முழுமையாக சொல்ல, நான் அது மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் நான். அதை மாதிரி கருத்தை வச்சு நான் சொல்கிறேன் நான். ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துக்க வேண்டியதான் மக்கள்ன்றது எச்சரிக்கையாக கொடுக்குறாங்க. அப்புறம் பங்களாதேஷனுடைய என்எஸ்ஏ டாக்டர் கலீல் ரஹ்மான் அவர்கள் இன்றைக்கி திடீர்னு இந்தியானுடைய என்எஸ்ஏ அஜித் தோவல் அவர்களை வந்து சந்தித்திருக்கிறார் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுதுங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம சமூகத்துக்கு வந்து சரியாக கொண்டு போய் ரீச் பண்ணலையோன்ற ஒரு கவலையும் ஆதங்கமும் இருக்கிறது. ராமேஸ்வரத்தில் ஒரு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற பொண்ணு வந்து தனது காதலை ஏற்றுக்கலன்றதுக்காக வந்து தா கொலை பண்ணிட்டான் ஒருத்தன். அவன் வந்து இன்னைக்கு கைது பண்ணிட்டாங்க, முனிராஜ் அப்படின்றவன். என்ன விதமான சமூகம் தெரியல, ஒரு பன்னெண்டாவது படிக்கிற பொண்ணுக்கு அது என்ன அது புரிய போகுதுன்னு தெரியல. இவன் என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டாலும் அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு எனக்கு புரியல. இது முழுக்க முழுக்க அவனோட தப்புன்றதை விட அந்த வளர்ப்பு தான் நான் தப்புன்னு நினைக்கிறேன். இல்லை சமுதாயம் சரியாக தவறான பாதையில் போகுதுன்ற ஒரு கவலையும் ஒன்று. இன்னொரு கேஸையும் பார்த்தேன் நான். சென்னையில் தனது இதை வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு பொண்ணை வந்து பிளான் பண்ணியிருக்கான் சரவணன்னு ஒருத்தன். அவனை வந்து காவல்துறை ச கொஞ்சம் கம்ப்ளைண்ட் அடிப்படையில் கைது பண்ணியிருக்காங்க. இதுவுமே சேம் கேஸு தான். என்ன நடக்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. வர வர ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலையை உணர்கிறோமோ அப்படின்ற ஒரு பதிவுமே கூட. இதெல்லாம் சொசைட்டிக்கு வந்து நம்ம இதுக்கு வந்து பொறுப்பு எல்லாத்துக்குமே இருக்குன்றதில் நான் ரொம்ப ஃபீலாக பார்க்குறேன் நான். என்ன அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, எந்த அளவுக்கு ஒரு பன்னெண்டாம் படிக்கிற பொண்ணு ஒரு பொண்ணு நம்மளை ஏற்றுக்கலைன்னா அவன் எப்படி அவன் மீட் பண்ணுறான், இதெல்லாம் சினிமா தான் காரணமாக வேறு ஏதாவது காரணமானு எனக்கு புரியல. இல்லை போதை பழக்கம் தான் காரணமானு எனக்கு புரியல. அதனால் நான் நிறைய விஷயம் சொல்லணும்னு வந்தேன், சரி முடிச்சிக்க விரும்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.